வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம wistoriawandandsword அனிமேவோட 5th episode தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். போன எபிசோடோட எண்டில் நம்ம வில் வந்து அந்த ஜூலியஸோட பேச்சை கேட்டு, ஸோ அவன் பண்ண சேலஞ்சை கேட்டு அதனால இந்த வருஷம் நடக்க போற ஃபெஸ்டிவல்ல, அந்த கிராண்ட் மேஜிக் ஃபெஸ்டிவல்ல கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்குருவாரு. ஸோ இன்னைக்கு தான் அந்த கிராண்ட் மேஜிக் ஃபெஸ்டிவல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ஸ்டார்ட் ஆகிற கிராண்ட் மேஜிக் ஃபெஸ்டிவல்ல கலந்துக்கிட்டு அந்த ஜூலியஸை கண்டிப்பா தோக்கடிச்சே தீருவேன் அப்படின்னு ஒரு முடிவோட இருக்காரு நம்ம வில் சர்ஃபோர்ட். அகாடமியோட பிரின்சிபல் வந்து லைட்டா ஒரு இன்ட்ரோ கொடுத்த உடனே ஆரம்பிக்க போற மொதல் ஈவெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா இதோட பேரு ஸ்கை ரேஸ். ஸோ இந்த ஸ்கை ரேஸ்ன்றது ஒரு டிராகன் மேல ஏறிக்கிட்டு அவங்க வந்து சுத்தி சுத்தி அந்த அகாடமியை சுத்தி வந்து வரணும். ஸோ அந்த இடத்த சுத்தி. ஸோ இதுதான் அந்த ஸ்கை ரேஸ். இதுல யாரு அதிகமான அளவு ரெக்கார்டு வச்சு ஜெயிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம லியானா தான். ஸோ இந்த லியானா ஏற்கனவே வந்து போன வருஷமும் இந்த ரெக்கார்டை வச்சிருந்திருக்காங்க. ஸோ இந்த வருஷமும் ஒரு பெரிய ரெக்கார்டோட இந்த ரேஸை அவங்க கம்ப்ளீட் பண்றாங்க. இந்த ரேஸ்ல அவங்க தான் ஃபர்ஸ்ட் வராங்க. இந்த ஒரு அகாடமியில நடக்கிற மேஜிக் ஃபெஸ்டிவலை பாக்குறதுக்கு சுத்தி இருந்து எக்கச்சக்க மேஜிக் டவர்ஸ்ல இருந்து எக்கச்சக்க மேஜர்ஸ் வந்திருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் ப்ராமிசிங்கா யார் யாரெல்லாம் தெரியுறாங்களோ இவங்க எல்லாரையுமே வந்து அப்படியே அள்ளிட்டு போறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ அவங்க கூட ரெக்வெஸ்ட் பண்ணி அவங்க கூட வந்து அவங்கள ஒர்க் பண்ண வைக்கிறதுக்காக தான் இதை பாக்குறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ நம்ம லியானா வந்து இந்த ஸ்கை ரேஸ்ல ஜெயிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாவதா ஸ்டார்ட் ஆகிற போற ஈவெண்ட்ல தான் நம்ம வில் கலந்துக்க போறாரு. ஸோ இந்த ஒரு ஈவெண்ட்டை நான் வந்து சியர் பண்ண போறேன் என்னோட வில் சம்பாய்க்காக அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு வந்து சொல்லிட்டு அங்கிருந்து போகும். அடுத்தே நம்ம சியானை காட்டுவாங்க. நம்ம சியானும் வந்து இந்த ரெண்டாவதா நடக்க போற ஈவெண்ட்ல கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். அதுவும் யாருக்காகனா நம்ம காலட் வந்து நம்ம சியான்ட்ட கேட்டிருப்பாங்க, நீ எங்களுக்காக வந்து இந்த ரெண்டாவதா நடக்கிற ஈவெண்ட்ல எங்க டீம்ல கலந்துக்கிறியா அப்படின்னு கேட்ட உடனே இந்த சியான் வந்து இப்பயாவது என்ன புரிஞ்சுக்கிட்டியே, உனக்காகவே இந்த ஈவெண்ட்ல உங்க டீம்ல நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோட வந்திருக்கான் இந்த சியானு. அதுவும் நம்ம காலட்டு வந்து இப்பெல்லாம் வந்து பேசுனுச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு, ஆனா அங்கே வந்து பார்த்தா நம்ம வில்லும் அங்கேதான் இருப்பாரு. உடனே வந்து காலட் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமா வில்லு கூடவும் நானும் டீமா இருக்கிறதுக்கு தான் உன்னையே கூப்பிட்டோம், ஏன்னா இந்த டீம் மேட்ச்ல கலந்துக்கணும்னா கிட்டத்தட்ட 21,000 கிரெடிட்ஸ்க்கு மேல இருக்கணும். ஆனா நம்ம வில்லாலையும் நம்ம காலட்டாலையும் மட்டும் டீம் மேட்ச்ல கலந்துக்க முடியாது. சோ இன்னொரு ஒரு அதிக கிரெடிட் இருக்கிற ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி தான் சியானை ஏதோ ஒன்று பேசி கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்ப வந்து நம்ம வில்லு என்ன சொல்லுவான்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை வந்து இங்க இழுத்ததுக்கு எங்க மன்னிச்சிரு, ஆனா நாங்க கலந்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது இந்த சியான் கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சிருவான். அப்ப இந்த வில்லு வந்து ஒரு மாதிரி ஒரு டெரரான ஒரு லுக்கை கொடுப்பான். ஆனா நம்ம சியானுக்கு தெரியும் அவனை பார்க்கலன்னு, பின்னாடி போற ஜூலியஸை தான் பாத்துக்கிட்டு இருக்கான் நம்ம வில்லு. சோ இந்த ஜூலியஸ் வந்து அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே போவான் நம்ம வில்ல பார்த்து. இதை பார்த்த உடனே இந்த சியானுக்கு இன்னுமே கோவம் வந்துரும். ஏன்னா ஒருத்தன் முன்னாடி நான் இருக்கேன், ஆனா என்ன கண்டுக்காம எனக்கு பின்னாடி இருக்கிற ஒருத்தவனா பாக்குறான். ஏற்கனவே என்னை காப்பாத்தி ரொம்ப அசிங்கப்படுத்தினா, இப்ப என்னை கண்டுக்காம இன்னும் அசிங்கப்படுத்துறான், இவனை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி நம்ம வில்லு மேல ஒரு கோவம் இருக்கும் நம்ம சியானுக்கு. அடுத்து ரெண்டாவது ஈவெண்ட்டை ஸ்டார்ட் பண்றதுக்காக ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. இந்த ஈவெண்ட்டை பத்தி பேசுறதுக்கு மொத்தம் ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. ஒருத்தர் மைக் மாயஸ், அப்புறம் இன்னொருத்தர் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச இந்த எட்வர்ட் சென்சே தான். நம்ம வில்லு கூட வந்து ஒரு எபிசோட்ல சண்டை போட்டிருப்பார்ல, ஸோ அந்த ஒரு காம்படிஷன் ஒரு டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணி, ஸோ அவர் தான் இவர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஈவெண்ட்டை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இந்த ஈவெண்ட் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா க்ரௌன் அட்டாக்கு. ஸோ இந்த ஈவெண்ட்டை முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்ஃப் ஃபேக்ஷன்ல இருக்கிற நிறைய பேரை வச்சு இந்த ஈவெண்ட்கான ஒரு வேலையை பார்ப்பாங்க. இவங்க எல்லாருமே வந்து மேல அந்த ஸ்டேடியத்துக்கு மேல நின்று ஒரு பெரிய ஸ்பெல்ல கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு 5 லேயர் கொண்ட ஒரு ஸ்பெல் மாதிரி. ஸோ இதை கிரியேட் பண்ணி அடுத்து இன்னும் அதிக பவர் இருக்கிற ஒரு எல்ஃப் வந்து அந்த ஸ்பெல்ல இன்னும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இது இந்த ஒரு ஸ்பெல் மூலமா, இந்த ஸ்பெல் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா மேக்னட்டாரஸ் ரிங்கல். ஸோ இந்த ஒரு ஸ்பெல் மூலமா இந்த காம்படிஷனுக்கான ஒரு முக்கியமான இடத்த கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ இது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த ஸ்டேடியம் இருக்குல்ல, இதை சுத்தி 4 ஜோன் இருக்கும். ஒன்னு வல்கனோ, இன்னொன்னு ஐ ஜோனு, இன்னொன்னு பேட்லேண்ட் ஜோனு, இன்னொன்னு வந்து கிராஸ்லேண்ட் ஜோனு. ஸோ இந்த 4 ஜோனையும் வந்து சுத்தி தான் வந்து இந்த வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நிக்க வைப்பாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே 3 டீமா, 3 பேர் கொண்ட ஒரு டீமா தான் இருக்கணும். இந்த ஜோனை கிரியேட் பண்றதுக்கு தான் இந்த எல்ஃப் எல்லாருமே சேர்ந்து அந்த மேஜிக் ஸ்பெல்ல உருவாக்குனாங்க. இந்த ஜோனு எல்லாத்தையுமே கடந்து எந்த ஒரு டீம் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேடியம்குள்ள வந்து இந்த கிரவுன் எடுக்கிறாங்களோ அவங்க தான் இந்த கேமோட வின்னர். ஸோ இதுதான் இந்த கேமான கிரவுன் அட்டாக்கு. ஆனா இந்த ஜோனை தாண்டறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒவ்வொரு ஜோன்லையுமே ப்ரொஃபசர் செட் பண்ண நிறைய ட்ராப்ஸ் இருக்கும். ஸோ இந்த ட்ராப் எல்லாத்தையுமே அவங்க 3 பேரும் ஒன்னா சேர்ந்து சமாளிச்சு அந்த ஜோனை தாண்டி வந்து அந்த ஜோனை தாண்டினோடனே அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபாரஸ்ட் இருக்கும். அந்த ஃபாரஸ்டையும் தாண்டினாதான் ஸ்டேடியம். ஸோ ஸ்டேடியம்குள்ள வந்து இந்த க்ரௌனை எடுக்கணும். ஸோ இதுல குவார்டினேஷனும் ஒவ்வொருத்தவங்களும் எந்த அளவுக்கு ஜெயிக்கிறாங்க அப்படின்ற வில்லும் தான் இது எல்லாத்துக்குமே தேவை அப்படின்னு சொல்லி ப்ரொஃபசர் அந்த எட்வர்ட் சொல்லுவாரு. இந்த கேம்ல ஜெயிக்கிறதுக்கு 2 ஃபேவரட்டான டீம்ஸ் யாருன்னா, ஒன்னு விக்னலோட டீமும், இன்னொன்னு வந்து இந்த ஜூலியஸோட டீமும் தான். ஸோ இவங்க 2 பேரு, அப்புறம் லியானா, இவங்க 3 பேரும் சேர்ந்தவங்க தான் இந்த அகாடமியோட டாப் 3 ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இவங்க 2 பேரோட டீம் தான் இந்த கேம்ல ஜெயிக்கிறதுக்கு ஃபேவரட்டா இருக்காங்க. அதே மாதிரி இந்த கேமோட லீஸ்ட் ஃபேவரட்டான டீமு நம்ம வில்லோட டீம் தான். ஏன்னா வில்லு மாதிரி ஒரு நோ டேலண்டெல்லாம் இந்த மாதிரி ஒரு கேம்ல எதுக்கு பார்ட்டிசிபேட் பண்றான், அவன்லாம் முதல்ல எதுக்கு இந்த ஃபெஸ்டிவல்ல பார்ட்டிசிபேட் பண்றான் அப்படின்னு சொல்லி சுத்தி இருக்கவங்களாம் ரொம்ப சிரிப்பாங்க. நம்ம இப்போ வாக்னர் சென்சேவும் நம்ம வில்லு போறதை பார்த்துட்டு, நீ ஏன் இதுல கலந்துக்கிட்ட, உன்னை அப்பவே இந்த ஃபெஸ்டிவல்ல இருந்து ஒதுங்கிரு ஒதுங்கிரு நான் சொன்னேனே, நீ ஏன் கலந்துக்கிட்டேன்னு சொன்ன உடனே வில்லு எதை பத்தியுமே கேட்காம, சாரி சென்சே, இந்த ஒரு ஃபெஸ்டிவல்ல நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு எதையுமே கேட்காம அங்கிருந்து நடந்து போயிருவான். ஸோ வில்லு அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் நம்ம காலர் தான் சொல்லுவாங்க, நம்ம வில்லுக்கு ஏதோ ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்கான், ஸோ அவன் இதுல ஜெயிச்சே ஆகணும்னு சொல்றான், அவன் சீரியஸா இருக்கான், வேற வழியே இல்லை, நம்ம இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே இவங்க 3 பேருமே இந்த ஒரு கேமுக்கு ரெடி ஆயிருவாங்க. ஸோ இந்த க்ரௌனை நான் கண்டிப்பா எடுத்தே தீருவேன் எல்லாருக்கும் முன்னாடியும் அப்படின்னு சொல்லி நம்ம வில்லும் வந்து ஒரு முடிவோட இருப்பாரு. கேம் ஆரம்பிச்சோடனே இந்த டீம்ஸ் எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்றது இந்த காலம்ஸை தான். ஸோ இந்த காலம்ஸை ப்ரொஃபசர் செட் பண்ணி வச்ச ட்ராப் மூலமா உருவானது தான் இது. ஸோ இந்த காலம்ஸ் எல்லாத்தையும் தான் இவங்க எல்லாரும் ஃபேஸ் பண்ணி ஆகணும். அது ஒவ்வொருத்தவங்களுமே ஒவ்வொரு டீமுமே ஃபேஸ் பண்றதுக்கு அங்கே எக்கச்சக்க காலம்ஸ் இருக்கும். ஸோ அப்படியே ஒரு சுத்தி ஒரு ரவுண்டு மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கும். இது எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டு அடுத்த ஜோனுக்கு போகணும்.
எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, இப்படி ஒரு காலமெல்லாம் இந்த வில்லு எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போறான், இவன் முன்னாடி ஓடி போய் இவனே ஒரு சூசைட் அட்டாக் தான் பண்ண போறான், இவனால கண்டிப்பா இதெல்லாம் பண்ணவே முடியாது, அன்னைக்கு டெஸ்ட்ல வச்ச காலமே இவன் சும்மா தான் இது பண்ணா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கலாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. உடனே நம்ம வில்லு வந்து முன்னாடி ஓடி போய் ஜம்ப் பண்ணி நம்ம காலட்டோட உதவியோட அவரோட கையில ஒரு மேஜிக்கால ஆன ஒரு காண்ட்லெட்டை உருவாக்குவாரு. அதை வச்சு ஒரு பஞ்ச் தான் பண்ணுவாரு ஒரு காலமை. அந்த ஒரு காலம் பட்டு இருக்கிற எல்லா காலமையும் வெடிச்சு வெளியில அந்த டிவியில முதற்கொண்டு தெரியிற அளவுக்கு அவ்வளோ மேஜிக் பவரை அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இவ்வளோ நேரம் நம்ம வில்ல வந்து கலாய்ச்சிக்கிட்டே இருந்தானுங்களே, இவனுங்க எல்லாருமே அப்படியே அதிர்ச்சியா பாப்பானுங்க. ஏன்னா நம்ம வில்லா இது அப்படின்ற அளவுக்கு நம்ம வில்லு வந்து அது ஒரு பஞ்ச் பண்ணியே அந்த காலமை சமாளிச்சிருப்பாரு. ஸோ ரூல்ஸ் படி மேஜிக் இல்லாம வேற எதை வச்சுமே இந்த காலம்ஸையோ மற்ற எதையுமே டேமேஜ் பண்ணக்கூடாது. ஸோ அதுதான் ரூல்ஸு. ஆனா நம்ம வில்லு வந்து நம்ம காலட்டோட உதவியோட தான் அந்த மேஜிக் காண்ட்லெட்டை உருவாக்குனாரு. ஸோ இந்த மேஜிக் காண்ட்லெட்டை வச்சு நம்மால் எதை வேணாலும் பஞ்ச் பண்ணலாம், எது ரூல்ஸ்க்கு போய் மீறி போகாது. எல்லாரோட கண்ணு முன்னாடியே நம்ம வில்லு வந்து இவ்வளோத்தையும் அடிச்சுட்டு அசால்ட்டா வந்து அவங்களோட டீமை வந்து லீட் பண்ணி கொண்டு போவாரு. இதை பார்த்துட்டு அந்த மைக்கே வந்து என்ன சொல்லுவான்னா, வில்லோட டீம் தான் இப்போதைக்கு லீட்ல இருக்கு, அவங்க தான் ஃபர்ஸ்ட் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்ப நம்ம சியான் வந்து அந்த பிளாஷ்பேக்கை யோசிச்சு பார்ப்பான். ஸோ வில்லு வந்து அந்த அந்த ஒரு மான்ஸ்டரை தடுத்து அது மூலமா நம்ம சியானை காப்பாத்தினா ஞாபகம் இருக்கா? இது வந்து முன்னாடி ஃபர்ஸ்ட் எபிசோட்ல நடந்துச்சு. இதை வந்து பத்தி யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான் இந்த சியானு. இந்த சியான் வந்து இப்படி ஒரு கேவலமான ஒரு விஷயத்துக்கு அப்புறம், அதாவது அவன் வந்து அதை கேவலமா நினைக்கிறான். ஸோ இப்படி ஒரு நோ டேலண்ட் வந்து என்னைய காப்பாத்திட்டான், இது எனக்கு ஒரு கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் எக்கச்சக்க தடவை ட்ரெயின் ஆயிருக்கான். ஸோ ட்ரெயின் ஆகி ட்ரெயின் ஆகி ட்ரெயின் ஆகி தன்னை அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாத்தணும்னு நினைச்சிருக்கான். அப்படி இருந்தும் கூட நம்ம வில்லு வந்து முன்னாடி ஓடி போய் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே நம்ம சியானுக்கு திரும்பியுமே அவன் மேல ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துரும். ஸோ நம்ம வில்லோட டீம் வந்து இனிஷியலா அந்த கோலமை சமாளிச்ச உடனே அடுத்து பேட்லேண்ட் ஜோனுக்குள்ள என்டர் ஆயிருவாங்க. ஸோ ஜோனுக்குள்ள என்டர் ஆனோடனே ஃபர்ஸ்ட் இவங்க வந்து ஃபேஸ் பண்ண போற ட்ராப் என்னன்னா, இந்த ஸ்டோன் ஆரோஸை ஷூட் பண்ணக்கூடிய ஒரு ட்ராப் தான், இந்த மேஜ் கிராஃப்ட் தான். இதை தான் இவங்க ஃபேஸ் பண்ண போறாங்க. நம்ம வில்லு இதுக்குமே முன்னாடி குதிச்சிருவாரு. உடனே நம்ம காலட் கிட்ட ஹெல்ப் கேட்பாரு. நம்ம காலட் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட மேஜிக்கை வச்சு சுத்தி வந்து நிறைய ஸ்வாட்ஸை கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வில்லு முன்னாடி அப்படி கிரியேட் ஆகிற ஸ்வாட் எல்லாத்தையுமே வந்து நம்ம வில்லு ஓடி வந்து அந்த ஒவ்வொரு ஸ்வாடா எடுத்து ஒவ்வொரு ட்ராப்பையும் எய்ம் வச்சு எல்லாத்தையுமே தூக்கி போட்டுக்கிட்டே வருவாரு. ஸோ சட்டு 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 சட்டுன்னு தூக்கி போட்டு எல்லா ட்ராப்பையும் கரெக்டான பாயிண்ட்ல வந்து அடிச்சு ட்ராப்பை வெடிக்க வைப்பாரு. அது மட்டும் இல்லாம மிஸ் ஆன ஒரு ட்ராப் இருக்கும், அந்த ஒரு ட்ராப்பையுமே கரெக்டா அந்த ஸ்வாடை எடுத்துட்டு போய் அந்த ட்ராப் பக்கத்திலே போய் அந்த ட்ராப்பை வெடிக்க வைப்பாரு நம்ம வில்லு. இவ்வளவு நேரம் அந்த ஸ்டேடியம்ல இருந்தவங்க எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வில்லு வந்து அந்த காலமை சமாளிச்சோன்னே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, காலோட்டோட மேஜிக் வந்து கொஞ்சம் நல்லா இருந்ததுனாலதான் இந்த வில்லு வந்து ஈஸியா போய் அந்த காலம் அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்ப நம்ம வில்லே வந்து தனியா இவ்வளோ ப்ரிசிஷனோட இவ்வளோ அக்யூரசியோட தூக்கி எரிஞ்ச உடனே எல்லாருக்குமே வந்து இல்ல இல்ல இது வில்லோட பவர் தான் அப்படின்றத எல்லாருமே ரியலைஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ மறுபடியுமே நம்ம வில்லோட டீம் வந்து லீடுக்கு போயிடும். ஸோ லீடுக்கு போய் இவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஃபாரஸ்டோட ஜோனை கடக்கிறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அடுத்து பின்னாடி வர டீம் எல்லாருமே வந்து இந்த வில்லு போய் எங்களை ஜெயிக்க போறானா, இப்படி ஒரு நோ டேலண்ட் கிட்ட தோத்தா அதை விட நமக்கு பெரிய அசிங்கம் இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சு எல்லாருமே வந்து அவங்களும் வேக வேகமா ஓடி வருவாங்க. ஆனா அந்த ட்ராப்பை எல்லாராலையும் சமாளிக்க முடியாது. அப்ப இந்த ஜூலியஸ் என்ன பண்ணுவானா, ஏன் இவ்வளோ சவுண்டு கேக்குது, யாரு இதை பத்தியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, எதுக்கு ஸ்டேடியம்ல இருந்து இவ்வளோ சவுண்டு வருது அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்ப அவன் கூட வந்த ரெண்டு பேருமே சர்ச் அப்படின்னு சொல்லி ஒரு மேஜிக்கை யூஸ் பண்ணி அது மூலமா எந்த டீம் ஃபர்ஸ்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வில்லோட டீம் தான் ஃபர்ஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே இந்த ஜூலியஸ் நான் போய் அவங்கள பாத்துக்கிறேன், அந்த வில்லோட டீமை நான் இப்பவே காலி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தன்னந்தனியா போவான். நம்ம வில்லு, நம்ம சியானு, அப்புறம் நம்ம காலட்டு மூணு பேருமே வந்து அந்த ஃபாரஸ்ட்குள்ள என்ட்ரானோனே இவங்க ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ற ட்ராப் என்னன்னு கேட்டீங்கன்னா டார்க் மேஜிக்கோட ட்ராப் தான். அதுவும் சர்க்கிள் ட்ராப் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இதுல போய் காலை வச்சா அது எல்லாமே வந்து அப்படியே ஒரு மாதிரி வந்து ஒரு பீமை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும், அதுவும் டார்க் மேஜிக்கை. ஸோ இது வந்து படக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம வில்லு கரெக்டா ஒவ்வொரு ஸ்பெல்லையுமே வந்து ஆஃப்செட் பண்ணுவாரு. ஸோ அது மூலமா அதுங்க அதுங்களுக்குள்ளேயே வெடிக்க வச்சுக்கிட்டு அதுங்களும் அப்படியே வெடிச்சு போயிருங்க. நம்ம வில்லு கரெக்டா அதுவும் இந்த எட்வர்டு செட் பண்ணி வச்ச ட்ராப்பையே காலி பண்ணிட்டாரு. நம்ம எட்வர்டுக்கு இது கொஞ்சம் கோவமாயிடும். அடுத்ததா நம்ம வில்லு என்ன நினைப்பாருன்னா, இந்த ஃபாரஸ்டோட ஜோனை கொஞ்சம் தாண்டி ஸ்டேடியம் பக்கத்துல போயிட்டா எல்லா டீமுமே பக்கத்துல வர ஆரம்பிச்சிரும். ஸோ அப்படி வர வர மற்ற டீம்ஸை ஃபேஸ் பண்ணியே தான் ஆகணும். ஸோ அந்த டீமையும் நம்ம சண்டை போட்டு தான் போகணும். அதுக்கு இந்த ஜூலியஸ் கண்டிப்பா இடைஞ்சலா வருவான். அதனால அவன் டீமை நம்மளா போய் ஃபேஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம போய் அவனை ஆம்புஷ் பண்ணிடுவோம், அது மூலமா அவனை வந்து ஈஸியா சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாரு. அப்ப நம்ம வில் வந்து இந்த ஜூலியஸ் எந்த பக்கம் இருப்பான் அப்படின்னு சொல்லி யோசிச்சு அந்த பக்கமா ஓடிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா ஒரு ஐஸ் மேஜிக்கோட அட்டாக் வந்து நம்ம வில்ல வந்து அட்டாக் பண்ணும். இந்த ஜூலியஸ் தான் வந்து கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கான். நம்ம வில்லு எங்க இருக்கான் அப்படின்றத கண்டுபிடிச்சு வந்திருக்கான். ஸோ வந்தது மட்டும் இல்லாம ஒரு பெரிய ஸ்பெல்லை யூஸ் பண்ணுவான். ரொம்ப ரொம்ப பெரிய ஸ்பெல்லு. ஸோ இந்த ஒரு ஸ்பெல்லை யூஸ் பண்ண உடனே சுத்தி இருக்கிற இடம் எல்லாமே ஐஸ் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த அளவுக்கு பெரிய ஸ்பெல்லு. உடனே இதை பார்த்த உடனே வில்லு என்ன சொல்லுவாருன்னா, இந்த ஜூலியஸை நானே ஃபேஸ் பண்ணிக்கிறேன், நீயும் சியானும் இங்க இருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லி காலட்டை பார்த்து சொல்லுவாரு. அப்ப நம்ம வில்லோட பின்னாடி ஒரு பெரிய சவுண்டு கேட்கும். என்னடான்னு பார்த்தா நம்ம சியான் தான் அது. நம்ம சியானு அவனோட மேஜிக் பவரை ஃபுல் ஃபோர்ஸ்ல ரிலீஸ் பண்ணுவான். ஸோ ரிலீஸ் பண்ணி அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய மேஜிக் ஸ்பெல்லையும் கிரியேட் பண்ண ஆரம்பிப்பான். அதுக்காக ஒரு பெரிய இன்கான்டேஷனை சொல்லி அது மூலமா அந்த ஒரு ஸ்பெல்ல நம்ம வில்லும் ஜூலியஸும் எந்த பக்கம் இருக்காங்களோ அந்த பக்கம் அனுப்புவான். நம்ம வில்லுக்கு ஆபத்து வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம காலட் வந்து டக்குன்னு ஒரு ஷீல்டை வந்து நம்ம வில்லு முன்னாடி கிரியேட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அட்டாக்கு நம்ம வில்லு மேலேயும் படும், நம்ம ஜூலியஸையும் நோக்கி போகும். அந்த மாதிரி அமைச்சிருப்பான் இந்த சியானு. அந்த ஒரு அட்டாக்கு பட்ட உடனே அந்த இடமே வந்து அப்படியே பூகம்பம் ஆன மாதிரி ஆயிடும். ஸோ சுத்தி இருக்கிறவங்க அந்த ஸ்டேடியம்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்ன இவ்வளோ பெரிய சவுண்டு அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியா பார்ப்பாங்க. அட்டாக்ல இருந்து வெளில வந்த உடனே நம்ம வில்லு வந்து அந்த சியான் வந்து என்னைய நோக்கி தான் இந்த அட்டாக் அமைச்சிருக்கான், ஆனா நம்ம ரெண்டு பேர் ஒரே டீம், இதை எதுக்காக அவன் பண்ணான் அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டோட யோசிப்பாரு. அப்ப நம்ம காலட் வந்து நம்ம வில்லுக்கு என்னாச்சுன்னு பார்த்துட்டு, நீ எதுக்காக இப்படிலாம் பண்ற சியான், நீ நம்ம டீம் தானே, நீ எதுக்கு வில்லையே போய் அட்டாக் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நம்ம சியான் என்ன சொல்லுவான்னா, இவ்வளோ நேரம் நான் உன் பேச்சை கேட்டேன், இனிமேலு நான் உன் பேச்சை கேட்க மாட்டேன், நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதை தான் பண்ணுவேன், இவன் கூட சண்டை போட்டே தீரணும், நீ என் கூட சண்டை போடு, உன்னை நான் இங்கேயே தோக்கடிச்சு தீர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். எதுக்காக இதெல்லாம் பண்ற, அதுவும் இப்ப எதுக்கு நீ என் கூட சண்டை போடணும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்ட உடனே, எனக்கு இரிட்டேட் பண்ற ஒருத்தனை எப்ப வேணாலும் நான் தோக்கடிக்கணும்னு நினைப்பேன், அதனால நான் உன்னைய இப்பவே தோக்கடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான் இந்த சியானு. இதே நேரத்துல நம்ம சியானோட அந்த பெரிய அட்டாக்கை நம்ம ஜூலியஸ்மே வந்து ஈஸியா சமாளிச்சிருப்பான். இப்ப அவனுமே வந்து நம்ம காலட் எந்த பக்கம் இருந்தாங்களோ அந்த பக்கம் வந்து பெருசா ஃப்ரீஸ் பண்ணிடுவான். ஸோ இப்போ நம்ம காலட்டாலையும் உள்ள வர முடியாது. இப்போ உள்ள இருக்கிறது ஜூலியஸ், சியானு, அப்புறம் வந்து நம்ம வில்லு, இவங்க 3 பேர் மட்டும்தான். நம்ம வில்லு வந்து இந்த காம்படிஷன்லயும் ஜெயிக்கணும், இதுல இருந்தும் தப்பிக்கணும் அப்படின்னா அவர் வேற வழியே இல்ல, இதுல சண்டை போட்டு தான் ஆகணும். அதுவும் சியான் கூடயும் சண்டை போடணும், பின்னாடி ஜூலியஸ் இருக்கான் அவன் கூடயும் சண்டை போடணும். இப்ப 2 பேர் கூடயுமே சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிட்டாரு நம்ம வில்லு. முதல்ல சியானை தான் ஃபேஸ் பண்ண போறாரு. ஸோ இவருக்கும் சியானுக்குமான பேட்டில் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்றத அடுத்த வர எபிசோட்ல பார்ப்போம். ஸோ இந்த எபிசோடு இதோடய முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல நம்ம சியானுக்கும் நம்ம வில்லுக்குமான பேட்டில் எப்படி போச்சு, நம்ம வில்லு வந்து ஜூலியஸா தோக்கடிச்சாரா இல்லையா, இந்த கேம்ல ஜெயிச்சாரா, இதை பத்தி எல்லாம் தான் அடுத்த எபிசோட்ல பார்க்க போறோம். ஸோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.